ஹாய் குட்டீஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற கதை இதில் யார் முட்டாள்? வாங்க பார்க்கலாம். பிச்சைக்காரர் ஒருத்தர் ரோட்டில் நடந்து போய்கிட்டு இருக்காரு. அவருக்கு கீழே வைரம் ஒன்று கிடைக்குது. அதோட மதிப்பு அவருக்கு தெரியாது. அது மட்டும் இல்லை, அவர்கிட்ட எங்கே வைக்கன்னு தெரியல. அதனால அவர்கிட்ட இருந்த கழுதையோட காதில் மாட்டி விடுறாரு. இதை பார்த்துட்டு இருந்த ஒரு வைர வியாபாரி அவர்கிட்ட வந்துட்டு, இந்த கல்லை எனக்கு கொடுத்த அப்படின்னா நான் உனக்கு பணம் தர்றேன், எவ்வளோ வேணும் கேளு அப்படின்னு கேட்குறாரு. உடனே பிச்சைக்காரனும் அப்படின்னா ஒரு பத்து ரூபாய் கொடுத்துட்டு இந்த கல்லை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு அந்த வைர வியாபாரி, இன்னும் குறைவாக வாங்கணும் அப்படிங்கிற பேராசையில் பத்து ரூபாய் ரொம்ப அதிகம், நான் வேணால் உனக்கு ஒரு அஞ்சு ரூபாய் தர்றேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே பிச்சைக்காரர் அப்படின்னா பரவாயில்ல, இது இந்த வைரக்கல் கழுதையோட காதிலே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நடக்க ஆரம்பிக்கிறாரு. வைர வியாபாரிக்கு எப்படியுமே தான் கிட்ட வந்து அஞ்சு ரூபாய் வாங்கி அந்த கல்லை கொடுத்துருவான் அப்படிங்கிற எண்ணத்தோட காத்துக்கிட்டு இருக்காரு. அதுக்கு முன்னாடி இன்னொரு வைர வியாபாரி வந்து அந்த பிச்சைக்காரன் கிட்ட ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு அந்த வைரத்தை வாங்கிட்டு போயிடுறாரு. இதை கொஞ்சமும் எதிர்பார்க்காத முதல் வைர வியாபாரி ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டாரு. வேகமா வந்து பிச்சைக்காரன் கிட்ட, அட அடி முட்டாளே, கோடி ரூபாய் மதிப்புள்ள இந்த வைரத்தை வெறும் ஆயிரத்துக்கு கொடுத்துட்டு இப்படி சந்தோஷப்படுறியே, நல்லா ஏமாந்துட்ட போ அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட பிச்சைக்காரர், யாரு முட்டாளு, எனக்கு அது மதிப்பு தெரியாது, அதனால நான் இந்த விலைக்கு கொடுத்துட்டேன். அது மட்டும் இல்லை, இந்த ஆயிரம் ரூபாங்கிறது எனக்கு பெரிய தொகை, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஆனால் அதோட மதிப்பு தெரிஞ்சும் வெறும் அஞ்சு ரூபாய்க்காக அதை இழந்துட்டியே, யாரு முட்டாள் நீயே யோசி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிச்சைக்காரர் அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாரு. ஹாய் குடேஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததா? இந்த கதையில் வர்ற மாதிரியே நம்மளுமே சின்ன சின்ன விஷயங்களுக்காக விலைமதிப்பற்ற வாழ்க்கையவே இழந்துடுறோம். படிக்கும்போது படிப்பு, வேலை பார்க்கும்போது வேலை. நம்ம வாழ்க்கையில் நமக்கு எது தேவை எது தேவையில்லை அப்படிங்கிற தெளிவோடு இருந்தோம் அப்படின்னா நமக்கு ஒவ்வொரு நாளும் வெற்றி தான். ஓகேவா குட்டீஸ்? நன்றி, வணக்கம்.